Hey hi, நம்ம ஆர்பிஎஸ் ஃபேமிலி லைஃப் vlog இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் இமீடியட்டாக கிடைக்கும்.
ஹே ஹாய், இது seventeenth August twenty twenty five SundayVlog தான் இது. இந்த vlogல சொந்தங்கள் நிறைந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், எங்கெல்லாம் நாங்கள் போகணும், நாங்கள் எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் என்ன, லஞ்ச் என்ன, எல்லா விஷயமும் இந்த லாங் வீடியோ செக் பண்ண போகிறோம். அப்புறம் நாங்கள் தேடி போன இடம் கடல்லே இல்லையாமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு மார்க்கெட் போய் செக் பண்ணி வாங்கினோம். அது எல்லாமே நீங்கள் vlogல செக் பண்ண போறீங்க. நீங்கள் இந்த வாரம் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டின் சிக்ஸ் டுவெண்ட்டிலாம் எந்திரிச்சாச்சுங்க. எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ வராகியம்மனுக்கு குட் மார்னிங் சொல்லிட்டேன். ஏன்னா தம்பி காலையிலே கால் பண்ணிட்டான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போகணும் அப்படிங்கிறத இந்த லாங் வீடியோ செக் பண்ணி பாருங்க. அப்படியே ஹாலுக்கு வந்தால் நம்ம கிருஷ்ணருங்க, அவங்களாம் பார்த்தோன்னே மார்னிங்கே சூப்பர் வைப்பாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அவருக்கும் குட் மார்னிங் சொல்லிட்டு, ஏன்னா முதல் நாள் கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, ஸோ அதனால செலிப்ரேட் பண்ணி இந்த ஆல்ரெடி இந்த லாங் வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் நான். ஸோ அங்கேருந்து நேராக வந்துட்டு காலை கடன்லாம் முடிக்கணும் இல்லையா, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணணும். ஸோ அதனால எல்லாம் முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து இந்த மிரர் பார்க்கறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நமக்கு. கோம் பண்ணிட்டு நேராக வந்து என்ன பண்ணேன்னா, நம்ம வாசல்ல கதவை திறக்கணும் இல்லையா, ஸோ வரலட்சுமி கிரகலட்சுமி எல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கதவை திறப்பேன் நான். ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. டே சூப்பராக ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு, நல்ல விஷயங்களே நடக்கும் உங்களுக்கு. நான் அங்கே வந்து லக்ஷ்மி கிட்ட வேண்டுறதே அதுதான், ஃபேமிலி நல்லா இருக்கணும், அதே மாதிரி என்ன நல்ல விஷயமா நடக்கணும், பாசிட்டிவாக நடக்கணும், எல்லாருக்கும் பாதுகாப்பாக இருன்னு சொல்லி தான் நான் வேண்டுவேன் நான். வாசக்கால் திறந்தோடனே நேராக நம்ம எங்கே போவோம், கிச்சன் தாங்க. ஸோ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். எப்போவுமே நான் வந்து காலைல மார்னிங் எந்திரிச்சோடனே போய் வராகி அம்மனை கும்பிட்டுட்டு நேராக கிச்சன் வந்து லைட் போட்டுட்டு அங்கேயும் கும்பிட்டு வருவேன். இது எனக்கு அப்பா சொல்லி கொடுத்த விஷயம்தான் அது. என்னடா ஒவ்வொரு தடவையும் அப்பா அப்பான்னு சொல்ல நினைக்காதீங்க, நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணாலும் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன் நான். ஸோ மார்னிங் வந்து எல்லாம் வாஷ் பண்ண பாத்திரத்தெல்லாம் எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து நம்ம காஃபி போடணும் இல்லையா, அதுக்கு வந்து நான் எப்படி காஃபி போடுறேன்னு பாருங்க. நீங்கள் ஆல்ரெடி நான் பால் காய்ச்சி வச்சிருப்பேன் ஒரு இதில், அதில் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிட்டு ஸோ திருப்பி வந்து ஒரு ரீஹீட் பண்ணுவேன் நான். ஸோ பண்ணிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்மளோட சிக்கரி கலந்த காஃபி இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு பிடிக்கும். இந்த இன்ஸ்டன்ட் காஃபிஸ்லாம் எனக்கு பிடிக்காது எனக்கு. ஸோ இதை நான் போட்டுட்டு சிம்மில் வச்சிருவேன் நான். சிம்மில் வச்சோன்னா பார்த்தீங்கன்னா இந்த பால் பொங்கி வரும். பொங்கி வரும்போது எப்படின்னா திருப்பி சிம்மில் நல்லா இது மாதிரி ஷேக் பண்ணிட்டு திருப்பி நான் வச்சிருவேன் நான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சுண்டி ஒரு மாதிரி காஃபியோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு காஃபி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட கசின் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அக்கா, மாமா, அக்கா பசங்க, தங்கச்சி மா தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கார், தங்கச்சி பசங்க, ஸோ லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அதனால எல்லாரும் தம்பி வீட்டில் இருக்காங்க. எல்லாம் மார்னிங் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க வா வான்னு சொல்லிட்டு. ஸோ நான் காஃபி குடிச்சிட்டு அங்கே தான் போகணும் நான். ஸோ நான் எங்கே போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லாங் வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ரிலாக்ஸ்டாக இந்த ஊஞ்சலில் காஃபி போட்டு குடிக்கிறதே பெரிய ஹாப்பி தாங்க எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வாங்க எங்கே போனோம், நாங்கள் போன விஷயம் கடல்லே இல்லைங்கிற மாதிரி போயிட்டு திருப்பி வந்தோம். எத்தனை பேர் எங்கே போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லாங் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கிளம்பியாச்சு. நானும் வெளியே வந்து கேட் லாக் பண்ணிட்டேன் நான். இந்த செருப்போட கெதி அதோ கதி தாங்க, ஏன்டா அதை போட்டேன்னு ஆயிடுச்சு.
கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கிளம்பிட்டு இந்த மாதிரி செல்ஃப் செக் பண்ணிப்பேன். செல்ஃப் கேர் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ அதனால செல்ஃப் கேர் நீங்கள் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம அழகு தான் நமக்கு. கீழே இறங்கி வந்தோடனே எங்கள் தங்கச்சி பையன் அக்கா பையன்லாம் வந்துட்டாங்க. ஸோ தம்பி கூட்டி வந்திருந்தான். இதான் என்னோட குட்டி ஃப்ரெண்டு பவு குட்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் தங்கச்சி பையன் அவன். ஸோ பார்க்க தான் சின்ன பையன், ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் பெரிய சம்பவமாக தான் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ சூப்பர் மார்க்கெட் வந்துட்டோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறது தம்பி நானும் வீட்டில் சொல்லிட்டோம் நாங்கள். ஸோ அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வாங்குறதுக்காக வந்திருந்தோம். ஸோ போரூர்லேருந்து அக்காவும் வராங்க. ஸோ ஆல்ரெடி இங்கே நம்ம அக்கா அரக்கோணத்துலேருந்து அக்கா மாமா அக்கா பையன் ராகேஷ் வந்திருக்கான். பவுக்குட்டி தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கார் வந்திருக்காங்க, தம்பி தம்பி ஒய்ஃபு அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு ரொம்ப happy funful day and family ரிலேட்டடாக தான் இருக்க போகுது இந்த vlog. So அது வந்து ஏ ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட டேக்லைனை சொல்லி என்னை வம்பிழுத்துட்டு இருக்கான் அது. ஸோ எங்கப்பா மாமா இதெடு மாமா அதெடு மாமா. இந்த வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பவுக்குட்டி தான் மாமா வெளியே எடுத்துக்க மாமா அப்படின்னா. ஸோ என் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து இப்போ என் பையன் முத கொண்டு எல்லாருமே வந்து வீடியோ எடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க என் மூலியமா. ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் பாருங்க ஒரு FishMarket போகலாம், ஃபர்ஸ்ட் Pattinampakkam போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். ஃபிஷ்ஷு கிராப் வாங்குறதுக்கு எத்தனை பேருங்க பாருங்க, பத்து பேர் போகிறோம் நாங்கள் இந்த காரில். ஸோ ஃபர்ஸ்ட் Pattinampakkam போயிடலாம், அங்கே போயிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பியாச்சு அங்கேருந்து. ஸோ தம்பி தங்க தம்பி தங்கச்சி இவங்கெல்லாம் Pattinampakkam பார்த்ததில்ல அப்படின்னாங்க. ஸோ அங்கே போய் ஃபர்ஸ்ட் பார்ப்போம், நம்ம அங்கே இருந்துச்சுன்னா அங்கே வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ எங்கள் பிளான் வந்து இன்றைக்கி வந்து ஃபிஷ் அண்ட் கிராப் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபிஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு எல்லாம் VeeralMeen தான் பிடிக்கும். ஸோ இங்கே வந்தாலே இவங்களுக்குலாம் வந்து கிராபு இதெல்லாம் ப்ரானு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பண்ணாதான் பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்க யாருக்கும் செய்ய தெரியாது. ஸோ நான் எங்கள் தம்பியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்திக்கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டான் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவனும் ஃபர்ஸ்ட் நண்டு சாப்பிட மாட்டான், அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டான் அவனும். ஸோ அங்கேருந்து நாங்கள் எல்லாருமே அந்த காரில் இடிச்சு பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிட்டு வந்தாச்சு கடைசியாக பட்டினம்பாக்கத்துக்கு. ஸோ வந்தோன்னே அங்கே ஃப்ளைட்டை பார்த்தோன்னா பசங்கள்லாம் குஷி ஆகிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, மாமா ஃப்ளைட் ஃப்ளைட் ஃப்ளைட்டுன்ட்டு. ஏன்னா பக்கத்துலேயே போச்சு அது. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாங்குறதுனே தெரியலங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபிஷ்ஷஸ், இவ்வளோ வெரைட்டிஸ் யாரும் அவங்க பார்த்ததில்ல. பார்த்தோன்னு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க எல்லாமே. சரி இவ்வளோ தூரம் வாக் பண்ணி போகிறதே எங்களுக்கு தெரியாமல் எல்லாரும் ரோடை அடைச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இதை சுந்தரி அக்கா கடைன்னு சொல்லி காமிச்சிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க அவங்க. ஸோ என் தம்பிக்கு தான் வந்து காசிமேடு போகணும்னு ஆசைப்பட்டான். பட் மார்னிங் எங்களால் போக முடியாததுனால இங்கே தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தோம். பார்த்தீங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. உங்களுக்கு வேணா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அப்கமிங் டேஸில் ஒரு vlog வந்து கண்டிப்பாக இதை ரிலேட்டடாக போட்டேன் நான். ஸோ எல்லாருமே பேர் பேராக போயிட்டு சிரித்து பேசி விளாண்டுக்கிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்டு மாரியம்மன் கோயில் இருந்துச்சு. எவ்வளோ சென்னையில் வந்து இந்த ஆடி மாதங்கிறது எவ்வளோ ஃபேமஸுங்கிறத நான் இங்கே வந்து தெரிஞ்சுட்டேன். ஸோ எப்படிங்க செல்ஃபி இல்லாமல்? ஸோ நாங்கள் எல்லாம் செல்ஃபி எடுத்தாச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து நாங்கள் எதிர்பார்த்த விஷயம் அங்கே இல்லை. கிராப் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, விரால் மீனும் இல்லை. ஸோ என்னடா பத்து பேர் வந்தீங்க ஒன்றும் வாங்காமல் போறீங்கிற மாதிரி எல்லாரும் எங்களை பார்த்தாங்க. இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, நம்ம ஃபேமிலியே அப்படிதான், ஒரு விஷயம் பிடிக்கலான்னு டக்குன்னு அடுத்தது கிளம்பிரும். ஸோ அங்கேருந்து எங்கே போனோம் அப்படின்னா Saidapet FishMarket. ஆல்ரெடி இந்த மார்க்கெட்டோட vlog வந்து நான் போட்டிருக்கேன், அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஸோ அங்கே mutton, chicken, dry fish, fish, crab, prawn எல்லா வெரைட்டிஸும் இருக்கும். ஸோ அங்கேருந்து என்ன பண்ணோம்னா எல்லாரும் பத்து பேரும் கிளம்பியாச்சு Saidapet ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு. காரில் போகும்போதே காசப் பேசிக்கிட்டு அப்படி பேசி விளாண்டுக்கிட்டு மாப்பிள்ளைய ஓட்டிக்கிட்டு, மாப்பிள்ளை தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ முன்னாடி மாமா உட்காந்துருக்காங்க, நான் தம்பி தங்கச்சி உட்காந்துருக்கோம், பின்னாடி வந்து தம்பி தம்பி ஒய்ஃபு பசங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ அங்கேருந்து Saidapet வந்தாச்சு. Saidapet இங்கே கார் பார்க் பண்ண முடியாதுன்னா தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரு பசங்களை மட்டும் நாங்கள் ஒரு இடத்துல இருக்க சொல்லிட்டு நாங்கள் மட்டும் உள்ளே வந்துட்டோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு க்ரௌடு கம்மி தாங்க, காட்ஸ் கிரேஸ் எங்களுக்கு. ஸோ ஃபிஷ் கட் பண்ணுற இடத்துலையும் க்ரௌட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லா ஃபிஷ்ஷும் பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ Saidapet மார்க்கெட் ஃபுல்லாக வந்து கொட்டிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா எல்லா ஃபிஷ்ஷும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எதை வாங்குறதுனே நமக்கு தெரியல. ப்ரான்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது, நெத்திலி பெருசாக இருக்குது, அவ்வளோ விதமான எல்லா வகையான மீனையும் நீங்கள் பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த எல்லா காமிச்ச எல்லா ஃபிஷ்ஷும் நான் என்ன வாங்குவேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பாருங்களேன், இந்த நண்டை கொட்டுறாங்க. நாங்கள் எப்போவுமே இந்த அக்காட்ட தான் ரெகுலராக வாங்குவோம். ஏன்னா நாங்கள் வாங்குற ஃபிஷ் இந்த அக்காட்ட தான் இருக்கும். நான் ப்ரைஸும் கொஞ்சம் பார்கெனே வா பண்ணி வாங்க முடியும் எங்களால். ஸோ நண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலோ முந்நூறுரூவா சொன்னாங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்து நாலு அஞ்சு கிலோ நண்டு வாங்கினோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா VeeralMeen இருக்கு இல்லையா, உயிரோட, அதை எப்படி கட் பண்ணுவாங்கன்னு காமிக்கிறவங்க லாஸ்ட் வீக் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ அது வந்து ஒரு நாலு கிலோ, நண்டு வந்து ஒரு நாலு நாலரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கிட்ட வந்துச்சு. நாங்கள் ஃபிஷ் கட் பண்ணுறதுமே Saidapet ல இந்த அண்ணன்ட்ட தான் இப்போ ரெகுலராக நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் இந்த மீனை கட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ அண்ணன் சூப்பராக பொறுமையாக எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு கட் பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து மீனுக்கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன், சின்னது பெருசாக. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பேக் என்ட்ரன்ஸ் வழியாக நாங்கள் வந்துட்டோம்னா மெயின் என்ட்ரன்ஸில் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. நீங்கள் அந்த Saidapet FishMarket பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள் நீங்கள். ஸோ அங்கேருந்து வந்தாச்சு. காரில் மாப்பிள்ளை புலம்புறாரு, என்ன என்னோட காரை இப்படி வீணாக்குறீங்களே நீங்கள், ஃபிஷ்ஷை வச்சு நண்டை வச்சு வாரடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு டிக்கி ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டோம் நாங்கள். அப்புறம் எங்களுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணிட்டு யார் முன்னாடி போகிறது எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஏறி உட்காந்தாச்சு. ஸோ இதை வாங்க வாடா இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்ட்டு மாமா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக நாங்கள் திருவான்மியூருக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் பசி. அங்கேருந்து அம்மா வேருக்கு ஃபோன் பண்ணி தம்பியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இட்லி ஊற்றி வைங்க, சாம்பார் வைங்க எல்லாம் சொல்லிட்டு. அங்கே போனால் ஒரு சொதப்பல் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போனால் போரூர்ல அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவை பணியாரம் பிடிக்கும். அதெல்லாம் அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்த்தா ரவை பணியாரம் வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே தம்பி என்ன பண்ணுறான்னா அந்த ரவை பணியாரத்தை போட்டு பார்த்தா வரல. அதுக்கப்புறம் டக்குன்னு ஐடியா பண்ணி என்ன பண்ணிட்டான்னா பணியாரமாக ஊற்றிட்டான். அதான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, இதுக்கு தான் தம்பி வேணும், எல்லா சமையலும் அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மா கொஞ்சம் எம்பாசிங் சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் இட்லி, சாம்பார், பொங்கல் எல்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் என்னன்னா மாமாவுக்கு வந்துட்டு சீ ஃபுட்ஸ்லாம் பிடிக்காது அந்த அளவுக்கு. ஸோ அவருக்காக நான் போய் mutton எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். ஸோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு நான் நேராக வந்தாச்சு. அப்பா இன்னைக்கு இல்லையே, நமக்கு வந்து குக்கிங்லேருந்து ரெஸ்ட்டு, வீட்டில் போய் ஜாலியாக இருக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம் தான் பிளான் பண்ணேன். ஸோ ஒரு ஆன்லைன் கிளாஸ் இருந்தேன்னா என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்லிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த Saidapet மார்க்கெட் போன ஃபுல்லாக அழுக்காகி தண்ணி ஊற்றி ஒரு மாதிரி ரொம்ப கேவலமாயிடுச்சு. அது வாஷ் பண்ணி தான் போகணும் இன்னுமே. ஸோ அதுக்கப்புறம் நேராக வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட ஒரு டென் ஃபார்ட்டி கிட்ட ஆயிருந்துச்சு. ஸோ ஓகே, நம்ம கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் படுத்துட்டேன். ஸோ படுத்துட்டு ஒரு டுவெல் டுவெல் ஃபைவ் போல் இருந்துச்சு. சரி ஓகே குளிச்சிடலாம் நம்ம போயிட்டு அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்தனால தான் படுத்திருந்தேன் நான். ஸோ குளிச்சு முடிச்சு வந்தோடனே வராகியம்மனுக்கு விளக்கேற்றிட்டு அவங்களுக்கு நைவேத்தியம்லாம் வைக்கணும் இல்லையா. ஆக்சுவலாக இது மார்னிங்கே பூஜை பண்ணிட்டு வைக்கணும். பட் நம்ம தான் வெளியே போனனால பண்ண முடியலனால. ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் குளிச்சுட்டு தான் நான் பண்ணேன் நான். ஸோ குளிச்சதுக்கு அப்புறம் தான் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க எனக்கு இப்போ. ஸோ அங்கேருந்து ஹாலுக்கு வந்தால் நம்ம கிருஷ்ணன்லாம் அணிவகுத்து இருந்தார். அவங்களுக்கும் பசிக்கும் இல்லையா, அவங்களுக்கும் வந்து விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு நைவேத்தியம் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தியோட செலிப்ரேஷன் vlog வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பக்தி வைப்ஸ் வித் ஆர்கே அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏன் வெண்ணெய் பிடிக்கும், வந்து கிருஷ்ணனோட புராண கதைகள்லாம் போட்டிருக்கேன். அந்த சேனல்லையும் நீங்கள் பக்தி வைப்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சிருங்க. உங்களுக்கு அதோட டிஸ்கிரிப்ஷனும் அந்த சேனல் லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ ஆர்கே ஷஷ்டிக் ஹோம் குக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அது காரணம் யாருன்னு நீங்கள் தான். எனக்கு ஆன்லைன் கிளாஸுக்குனால என்னால் லஞ்சுக்கு போக முடியாதுன்னு சொன்னோன்னே தம்பி என்ன சொல்லிட்டேன், ரைஸ் மட்டும் நீ வச்சுக்கோ, நான் மற்றதெல்லாம் செஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரைஸ் வைக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நிறைய தடவை எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அம்மா, சித்தி, அக்கா எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி ஒரு ரைஸு ஒரு கப்புக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நான் யார்ட்டும் கேட்கறதில்ல, நானே நான் செஞ்சிடறது. ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு அளவு தண்ணி, அதே மாதிரி நாலு விசில் ஒன்று. உங்களுக்கு ஒய்ஃபை ஏன்டா கேட்கணும்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாதம் வடித்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க வைக்கிறதா இருந்தால் கூட என்ன தான் கேட்பாங்க, எத்தனை வைக்கணுங்க, தண்ணி எவ்வளோ ஊற்றணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் அவங்கள கேட்கல.
மற்ற எல்லா விஷயமுமே அவங்கள்ட்ட கேட்டு செய்வேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட் இல்லையா? சித்தி ஒன்று செய்வாங்க, அம்மா ஒன்று செய்வாங்க. ஸோ அது நமக்கு தெரியும். நம்ம அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் அவங்கள்ட்ட கேட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வேன் நான். ஸோ சாதம் வச்சாச்சு. ஸோ மத்தியானம் லஞ்ச் வந்து செம்ம சூப்பராக இருக்க போது நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா தம்பி சூப்பராக சமைப்பான். அதுக்காக தான் எல்லாருமே வந்து தம்பி சமைக்கணும் அப்படிங்கிறனால தான் அவனை செய்ய சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. பட் நான் வந்து மார்னிங்கே போயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. தம்பி அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிட்டு வர சொன்னான் கீழே. ஸோ எல்லாமே பேக் பண்ணி மாம்பழம் முத கொண்டு அங்கே என்னெல்லாம் செஞ்சாங்களோ அது எல்லாமே எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க எனக்கு. ஸோ வாங்கிட்டு வீட்டுக்கு நான் வந்தாச்சு. வந்துட்டு என்ன லஞ்சுன்னு பார்க்குறீங்களா? ஸோ சுட சுட சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு சூப்பராக. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, VeeralMeen ஃப்ரை, அப்புறம் கேர்டு. நான் கேர்டு வந்து உரகுத்தி தான் நான் சாப்பிடுவேன். நான் கடை தயிர் சாப்பிட மாட்டேன். ஸோ கிராப் வறுவல், கிராப் செம்மையாக செய்வான் தம்பி. ஸோ ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் குழம்பு விரால் ஃபிஷ் குழம்பு மாங்காய் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு மாம்பழம். ஸோ இதான் என்னோட லஞ்சு. ஸோ ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டேன் நாங்கள். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா போயிட்டு ஒரு தூங்கிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போய் என்ன பண்ணுவாங்க, போய் டேரெக்டாக வராகி அம்மனை பார்த்து அவங்கள விளக்கேற்றி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நேராக கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா நைட் லைட்டில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்க டிம் லைட்டில். ஸோ அவ்வளோ அழகாக அணிவகுத்து இருந்தாங்க. எனக்கு எடுத்து வைக்க மனசே எனக்கு இல்லை. எனக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மழை வேறு அதிகமாக இருந்துச்சு. ஸோ அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தேன் நான். ஸோ நினைக்கும் போது எப்பவும் போல் அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து காஃபி குடித்தேன். அம்மா கேட்டே அந்த காஃபி போட்டியா காஃபி போட்டியான்னு அவங்களுக்காகவே காஃபி போட்டு குடிச்சாச்சு. இதுக்கிடையில் அக்கா மாமா எல்லாம் ஊர் கிளம்பிட்டாங்க காரில். ஸோ அவங்கள போய் வழி அனுப்பிச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் டின்னர் என்ன பண்ணணும்னு யோசித்தேன். ஸோ மீன் குழம்புக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சரி ஓகே மீன் குழம்பு சுட வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன் நான். சிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாமான் இருந்துச்சு. நைட்டு வந்து சிங்கில் எதுவும் போடக்கூடாதுன்னு ஒய்ஃப் சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எப்படி இதை வந்து ஒர்க்கம் பண்ணுவேன் இந்த விளக்குறது அப்படின்னா, ஏதாவது வெப் சீரிஸ் ஏதாவது போட்டு இது மாதிரி பார்த்துக்கிட்டு விளக்குவேன். எனக்கு விளக்குற டைமே எனக்கு தெரியாது. வெப் சீரிஸில் முழுகிடுவேன் நான். ஸோ பாத்திரம்லாம் விளக்கிட்டு அதெல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன் நான். ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி பாத்திரம் விளக்கும் போது வீடியோ பார்ப்பேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் பாத்திரம் விளக்க பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு லெவன் ஓ கிளாக் படுக்க வந்தாச்சு. இந்த sunday சூப்பராகவும் வைப்பாகவும் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.